வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்டா சங்கானையில நிற்கிறேன். சங்கானைக்கு ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னா, எங்களோட youtuber தமிழ் ப்ரோ அவர்கள் இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமா ஒரு pudavai கடை ஒன்றை திறந்து வச்சிருக்கிறார். அந்த pudavai கடைக்கு இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த pudavai கடையில வந்து என்னென்ன இருக்கு என்று சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இதான் அந்த கடையின் முன் பக்கம் பாருங்க. முன்னுக்கே வந்து தமிழ் ப்ரோ ப்ரோஸ் வந்து போட்டு வணக்கம் சகோதரங்கள் சொல்லி வந்து போட்டிருக்கு. இன்னும் வந்து தமிழ் ப்ரோ இந்த படம் வந்திருக்கு. இப்போ நான் உள்ளுக்கு போய் இந்த கடை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க?
என்ன மாதிரி இப்போ கடை போடணும்னு சொல்லி எப்படி ரெண்டு ஒன்று திடீரென்று வந்து
இது ரெண்டு வருடங்களுக்கு முதல்ல இருந்தது, இப்ப செயற்பட செயற்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ அப்போ என்ன இப்போ ஐட்டங்கள் என்ன என்ன போட்டுருக்கிறீங்க?
பொடியங்களுக்கு கூடுதலா இந்த இளம் பொடியங்களுக்கான உடுப்பு கூடுதலா இருக்குது. எதிர்காலத்துல போக போக கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணி கொண்டிருப்பேன்.
ம் ம்
இன்னும் இதை விட விலையை குறைய கொடுக்கத்தான் எனக்கு ஆசை.
ம் ஆ ஆ
எதிர்காலத்துல கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த தீபாவளி கடையில ரை பண்றேன்.
ஆ ஆ ஆ என்ன நிறைய ஐட்டம் வேற இருக்குது.
ஓ இப்போ போக போக வந்து ஒன்று இருக்கு.
தனி ஆண்களுக்கு மட்டும்தான்.
இன்றைக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு இப்போதைக்கு போட்டிருக்கிறேன்.
ஆ
இந்த பெண்கள் உடுப்படுக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது.
அதுவும் போட்டுருக்குறீங்க.
இங்க அதுல இருக்குது அங்க அந்த இடத்துல.
ஆ சரி, பார்க்கல பார்ப்போம். ம்
அதுல யூனிசெக்ஸ் தான் அந்த டிஷர்ட் எல்லாமே.
ம்
ஆண்களும் போடலாம் பெண்களும் போடலாம் அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ
இது இந்த இடம் சரியா எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் அதாவது வந்தா சங்கானை டவுன். சங்கானை டவுன்ல ஆஹ் சரியா பாத்தீங்கன்னு சொன்னா கோட்டைக்கு பக்கத்துல, சங்கானையில இருக்கிற கோட்டைக்கு பக்கத்துல தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு.
ம்
அதாவது யூனியன் அடியில இந்த கடை அமைஞ்சிருக்குது.
ம்
சங்கானையில இருந்து சித்தங்கனைக்கு ஒரு ரோட், ஒரு தனியா ஒரு வயல் கடைக்கு பக்கத்துலயே இருக்குது.
ஆ ஆ
தமிழ் ப்ரோஸ் வந்து மேல போட்டு போட்டிருக்குது. நீங்க வேணும்னு சொன்னா சங்கானைக்கு வந்து மேப்பில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்கள்
நார்மலாகவே கூகுள் அடிக்க மக்கள் அடிக்க வருது.
மாப்பிள்ளை அடிக்க வருது தானே?
இந்த தமிழ் ப்ரோஸ் க்ளோதிங் அடிச்சா வரும்.
தமிழ் ப்ரோஸ் க்ளோதிங் ஸ்டோர் அடிக்க வருது.
ம்
இந்த தமிழ் ப்ரோஸ் க்ளோதிங் அடிக்க இங்கே பாருங்க பக்கத்துல இருக்கு. இந்த
ஆ கூகுளில் அடித்து பார்த்தும் வரலாம்.
இப்போ நீங்க போய்க்கு எங்களுக்கு ரிவ்யூ பண்ணிட்டு போங்க சரியா?
ம் ம்
எப்படி உடுப்பு வெளியெல்லாம் ஓகேயா எல்லாமே ரிவ்யூ பண்ணிட்டு போங்க. இதுல
ஆமாம் ஆமாம். ம்
தர்மா உண்டு வேண்டி விடுங்க. நீங்க தான் காசுகளோட புலங்குற.
லெதர்
உங்களுக்கு தான் தேவைப்படும் வேணும்.
சே
நீங்கள் அந்த சமையல் செய்கிறதுக்கு ஒரு அதுக்கு ஒரு உடுப்பு கொண்டு வேணுங்க. சரம் எல்லாமே இடையில ஒரே சரத்தை கட்டி கொண்டு வாரீங்கன்னு
சே
அதுக்கு தான் நடந்திருக்கிறேன்.
சொல்றாங்க.
அது சரம் ஐயா, புரண்டு ஒரே புரண்டு சரம் வர வர புரண்டு உண்டு.
ஒரே ஒரு என்ன
அது உங்களுக்கு பார்க்க அப்படி
வேற வேற சரம் கம்பெனி உண்டு.
புரண்டு புரண்டு உண்டு.
கலர் உண்டு, வேற வேற சரம் கலர் உண்டு.
அதை எடுக்க பன்னெண்டு சரம் ஒரே மாதிரி எடுத்து விட்டான். அது தெரியுது இல்லை உங்களுக்கு, அதான் பிரச்சனை.
என்ன அதுதானே சொல்லி மழை போகணும் ஒன்றும் சொல்லல.
சரி, தமிழ் அந்த கடை இருக்கு தானே வந்து எடுத்து கொண்டு.
அதான் அதான் அதான்
காசு வேணும்னா புறா கொடுக்குறேன், சரத்தை எடுத்து கொண்டு.
வாங்க வாங்க வந்துட்டு போங்க.
உண்மையிலேயே கடை வந்து வேற லெவல்ல இருக்குது.
முதல் வந்தீங்க தானே, எப்படி இருந்த முதல் வரைக்கும்
முதல் வரைக்குள்ள சும்மா வர நிலைமையில நடந்தது. இப்ப பார்க்க அந்த என்ன சொல்றது, இருக்கிற உடுப்புகள் நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்குது உண்மையிலேயே தான்.
லுக்கா குவாலிட்டியா இருக்கு என்ன?
அந்த என்ன சொல்றது, இந்த லோக்கல் உடுப்பு இல்லாம இருக்கிற உடுப்பு வந்து வேற லெவல்ல இருக்கும் உண்மையிலே.
ம்
எனக்கு எனக்கே ஞாபகம் உடுப்பு இதுக்கு கிடக்கு ஐயா.
நீங்க அந்த வெள்ளை ஜீன்ஸம் இப்படி இந்த மாதிரி ஏதோ ஒன்று அடிச்சு கொண்டு போனீங்கன்னு சொன்னா எல்லாரும் உங்களை தான் பாப்பினோம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப எடுத்த உடம்பு மணி உடுப்பு பாருங்க,
இல்ல இல்ல இப்போ உண்மையா நல்லா இருக்கு. எனக்கு நல்லா பிடிச்ச பிடிச்ச உடுப்பு.
இந்த மாதிரி உடுப்பு நல்லா இருக்கு.
இங்க பாருங்க.
நல்ல ஃப்ரீடமே சுத்தல மேல போட்டு கொண்டு.
ஓ, இந்த வெக்க காலத்துக்கு நல்ல உடுப்பு. என்ன இது ஒரே சோடி இப்படியே செட்டா இருக்கு.
ம் சாரி
ஆனா இது ரெண்டு செட் செட்டுமே மூவாயிரத்தி இருநூறுவா தான்.
ஐயாயிரம் ரூபா.
நல்ல டிஷர்ட் சூப்பரா இருக்கு. மற்ற கடையும் வந்து வேற லெவல்ல இருக்குது. வந்து வேண்டாக்கள் வந்து நேரடியா வரலாம் சங்கானைக்கன. இனி சங்கான தமிழ் ப்ரோஸ் கடை என்ன தெரியாத யாரும் இருக்க மாட்டேன். அதுதான் அதுதான். மற்ற உடுப்போட தவிர இங்க ஏதோ எல்லாம் பின்னுக்கெல்லாம் வச்சுக்கிறீங்க, என்னது?
அண்ணா சென்ட் வாங்கலையே அண்ணா. நல்ல பசங்களை பாருங்க அண்ணா.
இனி அடிக்கணும், இனி அடிக்கணும்.
இந்த பாருங்க.
இதை ரயில் பார்க்கலாமா?
ஓ ரயில் அடிச்சு பாருங்க, மூடியில அடிச்சு போட்டு பாருங்க. இல்ல அடிச்சது கிடக்கும் பாருங்க அப்படி மூடியில. பஸ் பஸ் நல்ல குவாலிட்டி பஸ் இருக்கு. லெதர் பஸ் இருக்கிறதுல ஹை குவாலிட்டி பஸ்,
பேர்ஸ் இருக்குது, பேர்ஸ் இருக்குது. சரி, அதுக்குள்ள வைக்கிறதுக்கு இது பொருள் இருக்கணும்.
high quality bus.
Okay. ஆ
நல்லா இருக்கு. உள்ள வந்து எல்லாமே இந்த லேட்டஸ்ட் மாடல் உடுப்புகள் இருக்கு.
இது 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 ஆயிரத்தி அஞ்சூறு
எல்லாம் லேட்டஸ்ட் உடுப்புகள் உள்ள வந்தால் எல்லாமே வித்தியாசமாக இருக்கு.
ஆ ஆ
இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள மாதிரி எல்லா உடுப்புகள் எல்லாம் செலெக்ஷன் எல்லாம் வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாடர்ன் கலெக்ஷன்.
ம்
இதெல்லாம் மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ் தான் போடுறவங்க. இதை பாத்தீங்கன்னா பட்ஜெட் எல்லாம் இருக்கு, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இது இன்னும் ஒன்று இருக்கு, இதை பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பார்ட்டி அதுகளுக்கெல்லாம் போட்டு போனா செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப மாடர்னா பாத்தீங்கன்னா இப்ப அகலமான ஜீன்ஸ் நிறையவே போடுறாங்க.
ம்
அப்படியே ஜீன்ஸ் இங்க நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி உடுப்புகள், ஒரு உடுப்புமே இல்லைன்னு சொல்லிடாது. இப்ப வெஸ்டர்ன் உடுப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க இருக்குது.
ம் ம்
நம்பி வந்து எடுத்துட்டு போகலாம். ப்ரைஸும் பாத்தீங்கன்னா சரியான குறைவாக தான் இருக்குது. நாங்கள் எடுத்தோம்னா நல்ல ப்ரைஸ் எல்லாம் சரியான குறைவு.
ம்
ரெண்டு சொல்லையில உண்மையான ப்ரைஸ் குறைவு.
ம் பார்த்தீங்கன்னா இப்போ அக்குட்டி எடுத்து ஒன்றிக்கிற உடுப்புகள் எப்படி அண்ணா சொல்லுங்க, எப்படி இது குரூப் கடை?
அதாவது பாய்ஸுக்குரிய உடுப்புகள் வித்தியாசம் வித்தியாசம் மாடலில் வந்திருக்குது.
ம் ம்
எனக்கே சில பிராண்ட்லாம் புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
சங்கானையில் ஒரு பொறுத்த இடத்துல அமைஞ்சிருக்குது. தமிழ் முருகனோட முயற்சி தொடர்ந்து ஒரு பெரிய அளவில் இன்னும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
நாங்களும் வந்ததில் சந்தோஷம். எங்களோட ஒரு நண்பர்களால் இப்படி ஒரு கடையை திறந்து பெரிய லெவலில் செய்கிறது நல்லா இருக்குது.
ம் ம் ம்
அப்போ எல்லா பொடியெல்லாம் வந்திருக்கிறோம். இப்போ வன்னி உலகாக்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்த ஒரு அவங்க அவன் முயற்சிக்கு நாங்களும் ஒரு அங்கே அதாவது எங்களுக்கு விருப்பமான ஒரு உடுப்பையும் எடுத்துகிட்டு போக முடியும் நிற்கிறது.
ஆ ஆ ஆ ஆ நன்றி நன்றி.
ஆனால் இதெல்லாம் தாய்லாந்து மெட்டீரியல்னா இதில் வந்து எங்கள் கடையில் வந்து தாய்லாந்து, சைனா, இந்தியா, மற்றது ஸ்ரீலங்கா நாலு நாட்டு ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ஆ ம் ம் ம்
இப்போ மாடலாக வந்து ஃபுல் ஸ்லீப், ஹாஃப் ஸ்லீப் எல்லாம் எல்லா மாடல்லையுமே இருக்குது.
ஆ காட்டுங்க, கொஞ்சத்தை காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டு.
இப்போ இது வந்துன்னா ஒரு ஷர்ட், பிரிண்டட் ஷர்ட் மாதிரி நார்மலாக ஹாஃப் சை ஹாஃப் ஷர்ட்.
ஓ ம்
அடுத்தது இது அதிலே இதுவும் ஒரு மாடல், இந்த ஓட்டு ஓட்ட ஓட்ட மாதிரி இருக்கும். இது ஹாஃப் ஷர்ட் தான்.
ஆ ஆ ஆ ம்
பட் இதுவும் ஹாஃப் ஷர்ட் தான்.
ம் ம்
அடுத்த மாடல் இதுலேயே ஃபுல் ஸ்லீப் இதில் வரும்னா அதில் ஃபுல் ஸ்லீப், இதில் இது ஹாஃப் ஸ்லீப், இதுவும் ஃபுல் ஸ்லீப்.
ம் ம் ம்
இந்த ஹாஃப் ஸ்லீப் இல்லைன்னா பின்ன பிரிண்டட் வரும், பின்னுக்கு பிரிண்டட் வரும்.
பின்ன பிரிண்டர். ஆ ம்
இதுவும் ஹாஃப் ஹாஃப் செட் தான். ஆனால் பெண்ணுக்கு சிப் மாடல் வரும்ண்ணா.
ம் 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 ம்
பெண்ணுக்கு சிப் மாடல். இது டேமேஜ் மாடல் என்ன, damage model.
Damage model. Damage. ஆ
Damage மாதிரியே இருக்கும், அதுக்கு பேர் டேமேஜ் மாடல்.
ஆ சரி சரி சரி. அங்கே எல்லாம் டேமேஜ் இருக்கு என்ன இதுல எல்லாம்.
இல்லைண்ணா இதில் மூன்று கலர் இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ம்
பிளாக் இப்படி மூணு கலர் வரும்ண்ணா.
இதுல முப்பத்தி நாலு இருக்கும்.
இதில் முப்பத்தி நாலு வராது, முப்பத்தி ரெண்டு தான் கடைசி.
முப்பத்தி ரெண்டு தானே.
ஆனால் இது வந்து யூனிசெக்ஸ் ஐட்டம்ண்ணா. எல்லாம் ரேடியம், அசிட்டோஸ் ரேடியம்.
ம் ம்
இது லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாம்.
ம்
இது லேடிஸ் ஐட்டம், இந்த ப்ளவுஸ்.
ஆ
மற்றது இந்த பக்கம் பார்த்தா இதில் டொப் ப்ளவுஸ். அது இப்படி இந்த மெட்டீரியலில் வரும்ண்ணா, பிரிண்ட் மெட்டீரியலில் வரும்.
ம் ம் ம்
அப்படி இந்தியாவில் வந்தாங்கன்னா ஜீன்ஸ் ஐட்டம் அண்ணா இந்தியாவில் எல்லாமே. இதில் இருந்தால் இதில் டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள்ட்ட டெனிம் ஜீன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து நா நாலாயிரத்துக்குள்ளே தான் வரும்.
ம் நாலாயிரத்துக்குள்ள.
நாலாயிரத்துக்கு மேலே இந்த ஜீன்ஸுமே இல்லை எங்கள்கிட்ட.
ம் ம்
நாலாயிரத்துக்கு மேல ஒரு ஜீன்ஸுமே இங்கே இல்லை.
ஜீன்ஸுமே இல்லை எங்கள்கிட்ட,
டெனிமில்
சரிங்கள.
டெனிம் இல்லை.
டெனிமிலையும் சரி நார்மல்லையும் நாலாயிரத்துக்கு
நார்மலாக நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஜீன்ஸ் இல்லை.
ம் ம் ம்
நார்மல்ல நாலாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் நாலாயிரத்தி எண்ணூறுக்குள்ள நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே கீழே இல்லை, மூவாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே இல்லை டெனிம்
மூவாயிரத்தி எண்ணூ
ஆ ஆ ஆ
நார்மல்.
மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது தான் கடைசியாக இருக்குது.
ஆ
இதான் அந்த மாடல்,
ம்
எண்ணூற்றம்பது தான் கடைசி.
இதான் அந்த மாடல் மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா வரும்.
ம் ம் ம்
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இது மூவாயிரத்தி
நார்மலாக இப்போ இந்த இந்த டெனிம் நார்மலாக இப்போ நீங்கள் இந்த டெனிமை வெளியில போய் எடுக்கிறதா அவ்வளோ கெடுப்பீங்கன்னு சொல்லுங்க பாப்போம் இருக்கா.
ஓ, இது ஒயிட் கலர் டெனிம்.
நார்மலா சொல்லுங்க பாப்போம், எவ்வளோ கெடுப்பீங்க நீங்கள் இப்போ வெளிக்கடையில் எடுக்கிறேன்டா?
வெளியிலேண்டா அது எவ்வளோ? ஒரு ஏழாயிரம்.
அண்ணா அவ்வளோ வேண்டாம் எங்களுக்கு, சரியா?
ம்
எங்களுக்கு புதுசு தானே என்ன, அதாவது எங்களுக்கு கடை வயலுன்றது புதுசு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எங்களுக்கு இப்போ புதுசாக பழகிறதால பார்த்து தான் சொல்லணும்.
ஆ ஆ
ஐம்பத்தொண்டு என்ன ஐம்பத்தொண்டு மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா அண்ணா இந்த டென்.
ம் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. நல்ல குவாலிட்டி என்ன, நல்ல மெட்டீரியல்ஸ், நல்ல குவாலிட்டி.
நாலு போய் நாலு பக்கெட்டோட வரும்.
ம் ம் ம்
இந்தியா ஜாமான் பேகி பாக்ஸ் என்று சொல்றது இதில் பேர் இருக்கு.
ம்
ம் அப்படி இங்கே எல்லாமே நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே போகாது ஜீன்ஸ் இல்லை.
ம் நாலாயிரம் டைம் மேலே போகாது.
டெனிம் ஜீன்ஸ் நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே இங்கே இல்லை.
ம்
நாலாயிரம் ரூபாய்க்கு உள்ளான எல்லாம் இப்படியானதெல்லாம் அதே மாதிரி தான்.
ம் ம் ம்
இது என்ன எழுபத்தஞ்சு மூவாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ம் இந்த முழல்களில் வரும். இதில் அந்த முழங்கால் கிழிஞ்சதில் அந்த ஸ்டைல்லேயும் இருக்கு.
ம் ம் ம்
அது விலை குறைவு நினைக்கிறேன். இந்த இப்படி இப்படி கிழிஞ்சது வரும் எழுபத்தாறு பாருங்க.
ம் ம்
மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா இந்த ஜீன்ஸ்.
ம்
இங்கே இப்படி இந்த முழல்ல போடுவாங்க பொடியா.
ஓ ஓ ஓ
அதான் இதுக்கு மேலே விலை இல்லையா? நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு ஜீன்ஸும் இருக்காது.
ம்
மற்ற என்ன இங்கே இந்த மாடல் பார்ப்போம். அடுத்தது இது கூடுதலாக பெரியாக்கள் போடுவீங்க, பொடியங்களும் போடுறது கூட இருக்கு.
ம் ம்
எங்கேயாச்சும் இப்போ இன்டர்வியூ அப்படியான அளவு போடுறோம்னா இப்படி போடுவாங்க.
ம்
பத்தொன்று ரெண்டாயிரத்தி நானூறுரூவா என்ன இது?
ரெண்டாயிரத்தி நானூறு.
ஓ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இது.
ம்
மற்றது இப்படி ஷோர்ட்ஸ் இருக்கு, இது ஆயிரம் ரூபா. இந்த பெலிட் விழுந்தது
ம்
இங்கே.
இது ஆயிரம்.
ஓ இந்த பெலிட் விழுந்தது ஆயிரம். இங்கே இதுவும் ஆயிரம்.
ஆ ரைட் ரைட்டு. ம்
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி நூறு, இருநூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, மற்றது ஆயிரம்.
ம் ம்
ஷோர்ட்ஸின் விலை. டெனிமில் இருக்கு, டெனிம் முன்னுக்கு இருக்கு. பாருங்க, இது எவ்வளோ வருமானம் நினைக்கிறீங்க இப்போ வழிக்கடையில் இந்த டெனிம்?
ஓ ம் இதா இது எவ்வளவு தெரியல பாருங்க.
ம் இது நாங்கள் வாங்குறதா, நான் இது கூடுதலாக நான் போடுறேன்.
ம்
தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் டெனிம்.
ஆ தெரியும் தானே என்ன?
டெனிம் தான் வந்து பார்க்கலாம், துணி இல்லை டெனிம்.
ஆ ம்
சி இல்லை தான் பிள்ளை.
ம் ஆ இருபது பர்சன்டேஜ்.
இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்கும்.
ஆ ஆ
இதுக்காண்டு மட்டும் இல்லை, முழு உடுப்புக்கும் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு தான் கொடுக்குறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
ம்
நாற்பத்தி நாலு மூவாயிரத்தி நானூறுரூவா போடலாம். இது வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
ம் ம்
இதுக்கேற்ற மாதிரி ஒப்பீஸ் ஷர்ட் இருக்குது. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து ஓ இது வந்து ஒப்பீஸ்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நல்லா இருக்கு என்ன, நல்ல கலர்.
ஓ எல்லாரும் வந்து இன்டர்வியூலுக்கு போடுறது கூட இதுதான்.
ஓ ஆமாம் ஆமாம்.
எல்லா கலர்ல எல்லா கலரும் வந்து பிளாக் கலர், இந்த ஆஷ் இருக்கு, ஒவ்வொரு இது இருக்கு,
ம் பிளாக் இருக்கு. ம் ம்
இங்கே ப்ரௌன்.
ம்
மற்றது
ம்
இங்கே வந்து டெனிம் ஜீன்ஸ் வந்து நாலாயிரத்தி மேலேயே இல்லை, நாலாயிரத்தி மேலேயே இல்லை.
ம் ஆ ஆ
இந்த டெனிம் பார்த்தீங்கன்னா சும்மா மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது தான் இது வருது.
ம் இது மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ஓ மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ம்
மற்ற ஜீன்ஸ் இருக்குது. இப்போ பகியா போகிறண்டாலும் வந்து ஜீன்ஸ் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு எல்லாமே இருக்குது. அந்த அதில் பார்த்தா தெரியும்.
ம் ஆ
இதில் கலர்ஸ் இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது.
ம்
இதான் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஜீன்ஸ்.
ம் ஆ
ஓ இதில் ப்ளூ இருக்குது, light blue.
Dark blue light blue அப்படி இருக்கு என்ன?
ஓ ஓ அப்படிதான், டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ.
ஆ ஆ என்ன விலை இதுன்னு சொன்னீங்க?
அதே மாதிரி இது எவ்வளோ மூவாயிரத்தி ஓ
இது அந்த மாடல் ஜீன்ஸ் என்ன, அந்த பிக் ஜீன்ஸ்.
மூவாயிரத்தி முந்நூற்றாமா அந்த இப்போ அந்த டெனிங்கில் அந்த சொல்லுவாங்க அந்த இதில்.
ஆ சரி, அந்த பிரித்து பிரித்து போடுற மாதிரி.
ஓ
ஆ சரி சரி.
மற்ற ஒரு T shirt T shirt item. இந்த டிஷர்ட் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இந்த டிஷர்ட்.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
ம்
இது வந்து ஒவ்வொரு சைஸ் அந்த அதுக்கேற்ற மாதிரி இல்லை, எல்லாமே ஒரே விலை தான், ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது தான்.
ம் ஆ ம்
மற்றது ஓவர் சைஸ் அந்த இந்த பெரிய ஆட்கள் போடுற கூடிய மாதிரி அப்படி அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஓ ஓ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஓ ஒவ்வொரு இதுல இருக்கு.
ம்.
மற்றது செட் உடுப்புண்டு.
இந்த எப்படி இதுகள் எல்லாமே ஷோர்ட்ஸ் எல்லாமே இருக்கு என்ன நிறைய?
ஓ இதெல்லாம் ஷோர்ட்ஸுக்கா ரெண்டா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ,
எல்லா ஷோர்ட்ஸும் இருக்குது. ஃபுல்லாக ஷோர்ட்ஸ் எல்லா கலர்லேயும் இருக்குது.
எல்லாமே ஷோர்ட்ஸ் தான்.
ஓ ஷர்ட் இது வந்து ஷர்ட் அந்த பேங்காக் ஐட்டம்.
இங்கே ஷர்ட்டும் இருக்கு. டி ஷர்ட்டா? ஷர்ட்டா? ஆ சரி. மேங்கோ ஐட்டம் என்ன?
ஓ தாய்லாந்து அப்படி ஒவ்வொரு ஒரு இதுலேயே இருக்கு.
ம் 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 ம். இதெல்லாம் என்ன விலை விற்கிறீங்க தெரியுமா? விலை
ஓ இதில் தெரியும். இப்போ பாருங்க, இதில் தாய்லாந்து அடிச்சிருக்கு.
தாய்லாந்து என்ன?
ஓ
ஓகே ஓகே. ம்.
இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்து.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஓ
ம் ம். ஆ, வடிவான கலராக இருக்கு என்ன?
ம் ம் இல்லை ஒவ்வொரு கலர் இதில் கொஞ்சம் கலராக இருக்கு.
ம் ம்.
இதெல்லாம் வேறு மாதிரி.
ஆனால் துணி வந்து அந்த டிஷர்ட் துணி மாதிரி என்ன?
ஓ டிஷர்ட் துணி மற்ற இந்த இதுகள் மாதிரி ஷர்ட் எல்லாம் இருக்குது.
ஓ ஓ. ம் ம் ம்.
மற்ற செருப்பு ஐட்டம்.
அது எஞ்சாலும் ஷர்ட் இருக்கு என்ன?
செருப்பு ஐட்டம் ஷர்ட் இருக்குது.
எஞ்சாலும் அப்படியே ஷர்ட் தான் ஃபுல்லாக.
இதெல்லாம் இப்போ ரெண்டிங் வந்து ரெண்டிங்காக இருக்குது இந்த ஷர்ட்டு.
ஓ. ஆ ஆ. இஞ்சால ஷூ இருக்கு என்ன?
ஓ இதெல்லாம் ஷூ இருக்குது. இந்த பிளாக் கலர் இப்படி ஒவ்வொரு ஷூ இருக்குது.
ம்
இங்கே இதில் சொக்கில் ஸ்டொக்கில் இருக்குது பாருங்க செருப்புகள் அப்படி.
ம் ம். இஞ்சாலையும் இருக்கு என்ன?
ஓ
ம் ம். சரி, அப்படி இஞ்சால பார்ப்போம். இஞ்சால ஷோர்ட்ஸும் இருக்கு என்ன?
ம் இந்த ஷோர்ட்ஸ் ஐட்டம் ஏன்னா செட் உடுப்பு செட்டாண்டா மேலே.
ம். அப்படியே அந்த கலருக்கு எடுக்கலாம்.
ஓ ஓ கலருக்கு.
இதே கலர் இஞ்சால டிஷர்ட்டும் இருக்கு.
ஓ இது டிஷர்ட்டுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஷோர்ட்ஸ் இருக்கு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அப்படி எல்லா கலர்லேயும் இருக்குது.
ம் ம்
ஒவ்வொரு மாடல்ல இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பிராண்டா, வேற பிராண்டா, இது ஒரு பிராண்டு, இது ஒரு பிராண்டு.
ம்
அதே மாதிரி இந்தியாவில் சைட்டில் புக்கெட் இருக்குது.
ம் ம் ம்.
இங்கே இப்படி இருக்குது. அந்த எருமை இந்த இந்த படம் போட்ட மாதிரி ஒரு செட் இருக்குது. மற்றது ஓ ஓ மற்றது இங்கே இப்படி இருக்கு.
இதுக்கு மந்திரமா படம் இருக்கு, அங்கேயும் இருமா படம். ஆ.
சைட்டில் புக்கெட் வச்ச மாதிரி. இங்கே சைடு இங்கே இங்கே இருக்கு.
எங்க சைட் பாக்கெட்? ஆ, இதுக்கு இதுக்கு ஆ இது.
சைட்டில் புக்கெட் வச்ச மாதிரி அப்படி ஒவ்வொரு ஷர்ட்டு.
ஓ ஓகே ஓகே.
மற்ற இந்த
ம் ம்
மாடல் ஷர்ட் இருந்தது, ஷர்ட்டுகள் டபுள் புக்கெட் ஷர்ட்டுகள்.
ம்.
இதை பாருங்க வேணும்டா.
நல்ல வடிவா இருக்கு என்ன இந்த ஷர்ட்? இது
ம் இந்த இது இப்போ ரெண்டிங் மாடல் அந்த கிழிஞ்சது அது மாதிரி
நல்லா இருக்கு என்ன இது? ஓ ஓ, ஓ. இது என்ன விலை இது?
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஓ
ம். இது அப்படியே ஷர்ட் தான். இஞ்சால இஞ்சாலையும் ஷர்ட்டுகள் பாருங்க, ஒவ்வொரு கலர்ல இருக்கு.
ஓ
எல்லா கலர்லையும் வந்து.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா. இதே மாதிரி ஃபுல் கை இருக்குது.
ம்
ஃபுல் கையும் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா.
ம் ம்.
ஓ மற்ற இது வந்து பின்னுக்கு அந்த சிப் வச்ச மாதிரி இதெல்லாம் இப்போ வந்து ரெண்டிங்கோ பின்னுக்கு சிப் வந்து இப்படி இதெல்லாம் இப்போ வந்து பிராண்ட்.
ஆ, பின்னுக்கு சிப். ம். ஆ ஆ. ம்
மற்ற இப்படி டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ம்.
டெனிங் ஷோர்ட்ஸ் வந்துருக்கு பாருங்க.
சூட்ஸ், இந்த சூட்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
டெனிங் சூட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ம் ம்
கண்ணாடி, பெலிட் இருக்கு, மற்ற தொப்பி இருக்கு, பெர்ஃப்யூம், மணிக்கூடு, அப்படி ஒவ்வொரு ஐட்டமாக இருக்கு.
ம்
வேறான் பஸ்.
ஓ ராமஸ் சார்.
எங்கே இருக்கிற?
அதான் தமிழ் பஸ்.